அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் thevar gurupoojai தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா, சம்பவம் செய்த மதுரை, மதுரைக்காரனாவே சம்பவம் தாங்க. அப்படி என்னன்னா,
மதுரையை பொறுத்த மட்டும் எந்த ஒரு விளம்பர பதா பதாகைகளுக்கும் வந்து அனுமதியே கிடையாது. அப்ப இப்ப நாங்க என்ன செஞ்சிருக்கோம், இந்த இதை நீங்களே பாருங்க. இதுல ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வசனம் யாரையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா? இப்ப ஒண்ணும் இல்ல. இதுல நாங்க வந்து இப்ப மு க ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் வச்சிருந்தோம்னா எங்களை வந்து இங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன் ஒரு அம்பேத்கரையும் தேவரையும் போடுறீங்க அப்படித்தானே ஒரு கேள்வி வருது. இதுல நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம். நாங்க ஒத்துமையா இருந்தா நீங்க அரசியல் பண்ண முடியாது. எங்களை நீங்க இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கனாலதான் நீங்க வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
அண்ணே, இந்த அரசு இல்லண்ணே,
ஆனா இது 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 திமுக அரசு இல்ல, ஆளக்கூடிய எல்லா அரசுகளும் இது இப்படித்தான் இப்படித்தான் பண்றாங்க.
பிரித்தாளும் கொள்கை தான்.
இதை வந்து இதை எத்தனை நாளைக்கு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க?
மதுரையை சேர்ந்த அறுபத்தி ரெண்டாவது வார்டு உறுப்பினர் சுயேட்சை வேட்பாளர், அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு பிளெக்ஸ் போர்டு ஒன்று வச்சிருக்காங்க மதுரையில காளவாசல் பகுதியில. அந்த பேனர்ல என்ன வச்சிருக்காங்கன்னா, ஆஹ் ஐயா உம் முருகனின் அவதாரம், ஆஹ் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய படத்தையும், அரசியல் சாசனத்தை எழுதுன ஐயா ஆஹ் அம்பேத்கர் அவருடைய படத்தையும் வச்சிருக்காருங்க. ரெண்டுத்தை வச்சு பேனர் வச்சிருக்காங்க. இதை வந்து காவல்துறை வந்து எப்படி நீங்க வைக்கலாம், இங்க வந்து எங்க சின்னவர் இன்பநிதி இல்ல, எங்க சின்னவர் உதயநிதி இல்ல, அவங்களுடைய அவருடைய பெரியவர் எங்க ஸ்டாலின் இல்ல, அதனால இந்த படத்தை நீக்கணும் அப்படின்னு நான் சொல்லங்க. அந்த அண்ணன் சொல்றாரு, இந்த படத்துல ஏதாச்சும் ஒரு ஆபாச வசனமோ அல்லது வன்முறை தூண்டக்கூடிய வசனமோ இருக்கான்னு அவர் அவ்வளவு அழகா சிறப்பா பேசுறாரு. அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு ராயல் சல்யூட்டுங்க. அது மாதிரி தேவர் அவர்களை நல்லா உள் வாங்கியிருக்காரு. ஒவ்வொரு சமுதாய தேவர் சமுதாய இளைஞர்களும் மக்களும் இவரை பாருங்க, உண்மையில சார் சல்யூட்டு. அண்ணன் வந்து அந்த தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்தா இப்படி இருக்கணும் மனுஷன்னா, சரிங்களா? சுயசாதி பற்று பரசாதி நினைப்பு அதுல கரெக்டா சொல்றாப்புல, நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம், உங்களுக்கு நாங்க ஒன்னா இருந்தா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் இந்த மாரி செல்வராஜ் அண்ணே, அண்ணன் ரஞ்சித் அண்ணே எல்லாரும் வந்து பாருங்கண்ணே, இங்க எல்லாரும் ஜாதி இருக்கு அப்படி இப்படி பேசுனீங்களே, தொண்ணூறு சதவீத மக்கள் ஒற்றுமையா தான் இருக்காங்க. எங்கேயும் ஒவ்வொரு சமூகத்துல நாலு நாதாரி நாலு மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கிருக்கோம். அந்த முடிச்ச வைக்கிறதே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க அந்த நாதாரி நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு முடிச்ச வைக்க வச்சுட்டு பாருங்க, சாதி வரி அட்டூழியம், சாதி வரி அட்டூழியம் இது இப்படி சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து ஆக்சுவலா வந்து ஜாதி ஒழிப்பு பேசுறீங்க பூரா யாரும் தெரியுமா, ஜாதியை வச்சு சம்பாதிக்கிறீங்க. ஒரு விஷயம் நடந்திருக்கும், இருபத்தஞ்சு வருஷமா ஒன்னா இருந்திருப்பாங்க. அப்பெல்லாம் அவங்க வந்து எந்த பஞ்சாயத்து எதுவும் வந்து பேச மாட்டாங்க, ஒரு நாள் கூட வார்த்தை சொல்லிக்க மாட்டாங்க. பரவாயில்ல நீங்க இருபத்தஞ்சு வருஷமா ஒன்னா இருந்துக்கல அப்படின்னு. என்னைக்கே அவனுக்குள்ள ரெண்டு கருத்து சண்டை, ஒன்னா இருந்தவங்க சண்டை போட்டுக்கிட்டே அவன் உடனே வந்துவாங்க, பாத்தீங்களா ஜாதி வெறிகள் அட்டுழியம் அப்படின்னு. அப்படிதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு நிறைய இடத்துல, சரிங்களா? இங்க காவல்துறை வந்து சொல்றாங்க இந்த மாதிரி சட்டங்கள் இருக்கு, அவங்க என்ன பாவம் பண்ணுவாங்க. சரி, இங்க ச அரசாங்கம் வந்து சொல்றதானே அவங்க செய்ய முடியும். ஆஹ் ஏன்னா இங்க வந்து எவ்வளவோ அரசாங்கம் வந்து பேனர் வைக்குதுங்க, ஆளுங்கட்சியுடைய பேனர்லாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பாவம் நம்மள மாதிரி ஏழை பாவப்பட்ட மக்கள் வச்சாதான் இது பொண்ணு அதை எடு இதை எடு அப்படின்னு ப மிரட்டுவாங்க. அதுவும் அவர் வந்து அந்த அண்ணன் ஜெயச்சந்திரன் வந்து திமுகவுடைய உறுப்பினராகவோ அல்லது அந்த அட்டை வச்சிருந்தாவோ திமுகவோட உறுப்பினர் அட்டை வச்சிருந்தா விட்டுருப்பாங்க. அவர் அன்னைக்கு அதுவே இல்லையா, அவர் சுயேட்சை சுயேட்சைன்னு அவர் யாரை எடுத்து நின்றுப்பாப்புல, அநேகமா திமுக எதிர்த்து அதிமுக எதிர்த்து மற்ற கட்சிகளை எதிர்த்து நின்றுப்பாப்புல. அதனால என்ன இவன் ஒற்றுமையா இருக்கிற பிரச்சனை, நம்மளுக்கு ஒற்றுமையா இருக்கிறத பார்த்தா பிடிக்காத, நம்மளுக்கு தமிழை ஒற்றுமையா ஆகக்கூடாது அப்படின்னு இது மாதிரி பண்ணுவாங்க. பாத்துக்கோங்க, எப்படி எப்படிலாம் அரசியல் நடக்குதுங்க அப்படின்றத க மக்களே புரிஞ்சுக்கிறங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட தேவர் ஜெயந்திக்கு வந்து எவ்வளவு கட்டுப்பாடுகள் பாத்துக்கிறங்க. இதை பூரா நான் எழுதி வச்சிருக்கேன் என்னென்ன சட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு. நம்ம மற்ற குறுப்பு ஜனங்கள்லாம் வரும்ல, மற்ற தலைவருக்கெல்லாம் வருதுல, அப்பெல்லாம் இதே விதியை போடுறாங்களா இல்ல நம்மளுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு அப்புறம் பேசுவோம், சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த வரைக்கும் இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் எதுவுமே போட்டதில்லை. நம்ம நம்ம பார்த்த வரைக்கும் கவனிச்ச வரைக்கும் அவங்க வேலை போறாங்க வர்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சில பேர் வந்து எல்லாம் ட்விட்டர் ஃபேஸ்புக் பூரா பாட்டு இங்க ஏதோ நாலு பேர் செஞ்சது ஆடினது பண்ணது வண்டி மேலே ஏறினதை வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மறுசவர் போனதுக்கிட்டே அது எல்லா சமூகத்திலையும் எல்லா சமூகத்துடைய தலைவருடைய குரு பூஜைக்கும் போகும்போதும் பசங்க ஆடிட்டு போறாங்க, சேட்டை பண்ணிட்டு போறாங்க. அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது, சரியா? உனக்கு கண்ணுல பிரச்சனை, தேவ சமுதாய மக்கள் செஞ்சா மட்டும் உறுத்துது, சரியா? நீ கதறி வெம்பி சாக வேண்டியதே, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. ஆஹ் இருந்தாலும் நம்ம மக்கள் ஆஹ் உள்வாங்கி இருக்க இங்க இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்க இருக்கக்கூடிய சமூக சிக்கல்கள், சரிங்களா? இன்னைக்கு எல்லாரும் வந்து கூடியிருக்கீங்க, எவ்வளவு லட்சக்கணக்கான பேர் வந்து thevar Jayanthi அவருக்கு வந்து கூடியிருக்கீங்க. ஆனா அதே தேவர் அவர்களுக்கு இழிவு படுத்தும் போதோ, அவருடைய பேர்ல வந்து தேவரன்ற பேர் நீக்கி இப்படி வெறும் முத்துராமலிங்கம் எழுதும் போதோ, அல்லது அவதூறுகள் பரப்பும் போதோ எல்லாரும் குரல் கொடுங்க. இங்க அங்க ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிளுங்க. இந்த உங்க செல்லை வச்சுக்கிட்டு போடுங்க, தேவருக்கு ஆதரவா பதிவு போடுங்க. ஏதாவது தவறா பண்ணாங்கன்னா அவங்களை கண்டிச்சு பதிவு போடுங்க. அது கண்டிப்பா உளவுத்துறை ரிப்போர்ட் எடுக்கிறாங்க, அதை அரசு கொண்டு போறாங்க. நீங்க இணையதளத்துல சொல்றதுனால என்ன நடக்க போகுதுன்னு நினைக்காதீங்க. நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு ஹேஷ்டாக்கும் கண்டிப்பா அரசுக்கு போகுது, சரிங்களா? அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம், சரிங்களா? சரிங்களா? நம்மளோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம காணொலி பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு பகிருங்க. கண்டிப்பா கருத்து பண்ணுங்க. நன்றி.